திருமதி பிரியா ஒரு தனியார் நிறுவனத்தின் உயர் பதவியில் இருக்கும் கணவர் ரமேஷுடன் சென்னை புறநகரில் அமைந்த அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்ந்து வந்தாள். அவர்களுக்கு திருமணமாகி 5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆரம்பத்தில் இருந்த அன்பும் அந்யோன்யமும் மெல்ல மெல்ல மங்கத் தொடங்கின. ரமேஷ் இரவில் வீட்டிற்கு தாமதமாக வருவதை வழக்கமாக கொண்டார். என்னங்க, இன்னைக்கு ரொம்ப லேட்டா என்று பிரியா கேட்டால் ரமேஷின் பதில் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்கும். ஆமாம் பிரியா, இன்னைக்கு மீட்டிங் ரொம்ப நேரம் இருந்துச்சு, இல்லனா ஆபீஸ்ல வேலை அதிகமா இருந்தது என்று சொல்லுவார். ஆனால் ஒரு நாள் சந்தேகத்தின் முதல் விதை பிரியாவின் மனதில் விழுந்தது. அன்று மாலை 7:30 மணி இருக்கும். ஹலோ ரமேஷ், எப்ப வீட்டுக்கு வருவீங்க என்று பிரியா இயல்பாக கேட்டாள். நான் டிராஃபிக்கில் இருக்கேன் பிரியா, டிராஃபிக் ரொம்ப அதிகமா இருக்கு, இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் என்று ரமேஷின் குரல் வாகன இரைச்சலுக்கு மத்தியில் சற்றே பதட்டத்துடன் கேட்டது. பிரியாவுக்கு ரமேஷின் குரலில் இருந்த இந்த பதற்றம் சற்று உறுத்தியது. ஆனால் சரிங்க, பார்த்து வாங்க என்று சொல்லிவிட்டு போனை வைத்தாள். அவள் கார் பார்க்கிங் பகுதியில் இருக்கும் பால்கனியில் நின்று கொண்டிருந்தாள். அப்போது சரியாக ரமேஷ் பேசி அரை மணி நேரத்தில் அவள் வசிக்கும் குடியிருப்பின் வளாகத்திற்குள்ளேயே ரமேஷின் அலுவலக கார் நுழைந்து பார்க்கிங் பகுதியில் நின்றது. பிரியா அதிர்ச்சியில் உறைந்து போனாள். ரமேஷ் சொன்னது என்ன? டிராபிக்கில் இருக்கேன், இன்னும் அரை மணி நேரம் ஆகும் என்று. ஆனால் அவர் சரியாக அரை மணி நேரத்தில் வீட்டின் அருகிலேயே வந்துவிட்டார். இதற்கு என்ன அர்த்தம்? அவர் பேசிய அந்த நேரத்தில் அவர் டிராபிக்கில் அல்ல, மாறாக வேறு ஏதோ ஒரு இடத்தில் வீட்டிலிருந்து அரை மணி நேர பயண தூரத்தில் அமைதியாக உட்கார்ந்திருக்க வேண்டும். இந்த அரை மணி நேர பொய்க்கு பின்னால் ஒரு பெரிய மர்மம் ஒளிந்திருப்பதை பிரியா உணர்ந்தாள். அந்த நாள் அவர்கள் வாழ்வில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. பிரியாவின் மனதில் சந்தேகம் ஒரு கரிய மேகம் போல் படரத் தொடங்கியது. சந்தேக பிசாசு பிரியாவை தூங்கவிடவில்லை. அவள் ரமேஷை கண்காணிக்க தொடங்கினாள். அடுத்த நாள் மாலை ரமேஷ் தயாராகி கொண்டிருந்தார். இன்னைக்கு லேட் ஆகுமா ரமேஷ் என்று கேட்டாள். ஆமாம் பிரியா, இன்னைக்கு முக்கியமான கிளைண்ட் மீட்டிங் இருக்கு, ரொம்ப லேட் ஆகும் என்றார் ரமேஷ். சரியாக 6:15 மணிக்கு அவர் காரை எடுத்துக்கொண்டு கிளம்பினார். பிரியா தயாராக இருந்தாள். உடனடியாக அவசரமாக கீழே இறங்கி குடியிருப்பு வாசலில் நின்று கொண்டிருந்த ஆட்டோ ஒன்றை பிடித்தாள். அண்ணா, இங்க பாருங்க, இந்த சில்வர் நிற கார் போகுது பாருங்க, அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க, ரொம்ப நெருக்கமா போக வேண்டாம், கொஞ்சம் தள்ளியே ஃபாலோ பண்ணுங்க என்றாள். ஆட்டோ டிரைவர் குழப்பத்துடன், என்னம்மா, என்ன விஷயம், சினிமாவுல வர்ற மாதிரியா என்று கேட்டார். பிரியா அவரை நிறுத்தி, அண்ணா, அதனால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, அது என்னோட தனிப்பட்ட விஷயம், நீங்க ஃபாலோ பண்ணுங்க, எவ்வளவு கேக்குறீங்களோ அவ்வளவு காசு தர்றேன் என்றாள் அழுத்தமாக.
பயணம் ஆரம்பமானது. ரமேஷின் கார் முதலில் அலுவலகம் இருக்கும் பிரதான சாலையை நோக்கி சென்றது. பிரியா சோகமடைந்தாள். அடடா, நான் தேவையில்லாம சந்தேகப்பட்டுட்டேனா என்று நினைத்தாள். ஆனால் சிறிது தூரம் சென்றதும் ரமேஷின் கார் திடீரென வலதுபுறம் திரும்பி அலுவலகம் செல்லும் பாதையிலிருந்து விலகி ஒரு அமைதியான புறநகர் பகுதியை நோக்கி செல்ல தொடங்கியது. அந்த சாலையின் வழியே சில முக்கியமான ரெஸ்டாரண்டுகள் மற்றும் பார்கள் தான் இருந்தன. ஆட்டோ டிரைவர் பிரியாவை பார்த்தார். பிரியா மௌனமாக கண்களால் தொடர்ந்து போங்க என்று சைகை காட்டினாள். ரமேஷின் கார் ஒரு ஸ்டார் ஹோட்டலின் பார்க்கிங் பகுதியில் நுழைந்து நின்றது. பிரியாவின் இதயம் வேகமாக துடித்தது. ஆட்டோவை சற்று தள்ளி நிறுத்த சொன்னாள். அண்ணா, நீங்க இங்கேயே இருங்க, நான் போய் என்னன்னு பார்த்துட்டு வர்றேன் என்று சொல்லிவிட்டு ஆட்டோவிற்கு முன்பணம் கொடுத்துவிட்டு இறங்கினார். ரமேஷ் காரிலிருந்து இறங்கினார். அவர் அலுவலக உடைக்கு மேல் ஒரு சாதாரணமான கோட் அணிந்திருந்தார். அவர் பார்க்கிங்கில் காத்திருக்கவில்லை. நேராக ஹோட்டலின் ரிசப்ஷன் இருக்கும் பகுதிக்கு போகாமல் தனிப்பட்ட விருந்தினர் அறைகள் இருக்கும் பகுதியை நோக்கி சென்றார். பிரியா சற்று மறைவாக நின்று கவனித்தாள். அவள் கண்களுக்கு இப்போது தெளிவாக தெரிந்தது. ரமேஷ் ஒரு குறிப்பிட்ட அறைக்கு முன் நின்று தன் சட்டை பையிலிருந்து ஒரு கார்டை எடுத்து அறைக்கதவை திறந்தார். ஆனால் அவர் உள்ளே நுழைவதற்கு முன் பிரியா பார்த்த அந்த உருவம்தான் அவளது உடலையே உலுக்கியது. அந்த அறையிலிருந்து ஒரு பெண் வெளியே வந்தாள். அவள் ரமேஷை நோக்கி புன்னகையுடன் வந்து, ரமேஷ், லேட் ஆயிடுச்சு, சீக்கிரம் வாங்க என்று சொல்லி ரமேஷின் தோள் மீது கையை வைத்து அழைத்து சென்றாள். அந்த பெண் யார்? பிரியாவுக்கு அந்த முகம் அறிமுகமாகவில்லை. ஆனால் ரமேஷும் அவளும் பேசிய வார்த்தைகளின் தோணியும் நெருக்கமும் ஒரு சாதாரண அலுவலக சக ஊழியரின் உறவை தாண்டி இருந்ததை பிரியா உணர்ந்தாள். ரமேஷ் அவளுடன் உள்ளே சென்று கதவை மூடினார். பிரியாவுக்கு அந்த இடத்தில் நிற்க முடியவில்லை. மொத்த உலகமும் சுழல்வது போல் இருந்தது. அவள் கண்களில் நீர் நிரம்பியது. எதற்காக? என் காதலை, என் நம்பிக்கையை, ஏன் இந்த வாழ்க்கையையே அவர் இப்படி ஏமாற்றினார் என்று அவள் மனம் கத்தியது. ஆனாலும் அவள் உணர்ச்சி வசப்படவில்லை. இல்லை, இப்போது உணர்ச்சி வசப்படக்கூடாது. ஆதாரம் தேவை. இந்த உண்மையை எதிர்கொள்ள எனக்கு தைரியம் தேவை என்று பிரியா மீண்டும் ஆட்டோவை நோக்கி வந்தாள். ஆட்டோ டிரைவரிடம், அண்ணா, நீங்க போகலாம், உங்களுக்கு பணம் போதுமா என்று கேட்டுவிட்டு அந்த ஹோட்டலை விட்டு சற்று தள்ளி இருந்த டீ கடை ஒன்றில் அமர்ந்தாள். அவள் உடனே ரமேஷின் போனுக்கு அழைத்தாள். முதல் அழைப்பு ரிங் போனது. இரண்டாவது அழைப்பு மீண்டும் ரிங் போனது. பிரியா பதட்டத்துடன் மூன்றாவது முறையாக அழைத்தாள். நீங்கள் அழைக்கும் எண் இப்போது அணைத்து வைக்கப்பட்டுள்ளது என்று பதிவு செய்யப்பட்ட பெண் குரல் கேட்டது.
பிரியாவுக்கு எல்லாம் புரிந்துவிட்டது. மீட்டிங், டிராபிக், வேலைப்பளு எல்லாமே அப்பட்டமான பொய்கள். ரமேஷ் அந்த பெண்ணுடன் தனிமையில் இருக்கும்போது வெளியே இருந்து எந்த தொந்தரவும் வரக்கூடாது என்பதற்காக தன் செல்போனை அணைத்து வைத்திருக்கிறார். இதுதான் தன் கணவனின் துரோகத்திற்கான மிகப்பெரிய இரண்டாவது ஆதாரம். பிரியாவுக்கு இப்போது ரமேஷை பற்றி எந்த கவலையும் இல்லை. தன் சுயமரியாதை தான் அவளுக்கு முக்கியம். பிரியா அந்த இரவு வீடு திரும்பவில்லை. அவள் தனக்கு தெரிந்த ஒரு தோழியின் வீட்டில் தங்கிக் கொண்டாள். அவள் மனம் முழுக்க ரமேஷின் துரோகமே ஆக்கிரமித்திருந்தது. மறுநாள் காலை 9:30 மணிக்கு பிரியா வீட்டிற்கு வந்தாள். ரமேஷ் ஏற்கனவே குளித்து உடை மாற்றிக்கொண்டு காலை உணவுக்கு தயாராக இருந்தார். அவர் பிரியாவை பார்த்து சற்றே அதிர்ச்சியடைந்தார். பிரியா, நீ எங்கு போயிருந்தாய்? ராத்திரி முழுக்க உன்னோட போன் ஆஃப் ஆகி இருந்தது. நான் எவ்வளவு கவலைப்பட்டேன் தெரியுமா என்று சற்றே கோபமான குரலில் கேட்டார் ரமேஷ். பிரியா சிரித்தாள். அது ஆழமான வலியை மறைக்கும் ஒரு புன்னகை. கவலைப்பட்டீர்களா ரமேஷ்? எனக்காகவா? இல்ல, நேற்று இரவு அந்த ஹோட்டல்ல நீங்க இருந்தபோது நான் உங்களை தொந்தரவு செய்யவில்லை என்பதற்காகவா? ரமேஷின் முகம் மாறியது. அவர் அதிர்ச்சியில் உறைந்து போனார். என்ன பேசுற பிரியா, எனக்கு ஒன்னும் புரியல என்று சற்றே உரத்த குரலில் சமாளிக்க முயன்றார். நிறுத்துங்கள் ரமேஷ், நடிப்பை நிறுத்துங்கள். எனக்கு எல்லாம் தெரிந்துவிட்டது. நான் நேற்று உங்களை ஆட்டோவில் பின்தொடர்ந்தேன். ரமேஷ் வாயடைத்து நின்றார். பிரியா மெதுவாக அவர் அருகே சென்றாள். அவர் கையில் இருந்தது வேறு எதுவும் இல்லை. அது நேற்று இரவு ரமேஷ் அணிந்திருந்த சட்டை. இந்த சட்டை நேத்து நைட்டு நீங்க போட்டிருந்தது தானே என்று கேட்டாள். ரமேஷ் அமைதியாக தலையசைத்தார். பிரியா அந்த சட்டையின் சட்டை பையில் கையை விட்டாள். ஒரு சிறிய காகித துண்டு அவள் கையில் சிக்கியது. அது ஒரு பில் சீட்டு போல இருந்தது. அந்த பில் சீட்டில் தெளிவாக இருந்தது ஹோட்டல் பெயர், அறை எண், தேதி, சேவை, பில் தொகை. இந்த பில் ரமேஷ் தன் சட்டை பையிலிருந்து கவனக்குறைவாக எடுக்க மறந்துவிட்ட அல்லது மறைக்க தவறிய முதல் ஆதாரமாக பிரியாவின் கையில் சிக்கியது. பிரியா அந்த பில்லை அவர் முகத்தின் முன் நீட்டி அழுத்தம் திருத்தமான குரலில் கேட்டாள். ரமேஷ், இதுதான் நீங்க டிராஃபிக்ல இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த கிளைண்ட் மீட்டிங்ல செஞ்ச வேலையா? இதுதான் உங்க தொழில் தர்மமா என்று கேட்டார். ரமேஷ் தலை குனிந்தார். அவர் கண்களில் கண்ணீர் தேங்கியது. அவரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. அந்த பில் சீட்டு வெறும் காகித துண்டு அல்ல. அது ஒரு குடும்பத்தின் அஸ்திவாரத்தை ஆட்டம் காணம் செய்த துரோகத்தின் ஆவணம். அதுதான் ஒரு மனைவியின் கையில் சிக்கிய முதல் மற்றும் இறுதியான ஆதாரம்.
பிரியாவுக்கு ரமேஷின் மேலிருந்த அத்தனை அன்பும் மதிப்பும் ஒரே நொடியில் கரைந்து போயின. முதல் பொய் டிராபிக், இரண்டாவது பொய் செல்போன் switch off ஆன ரகசியம், இப்போது கையில் இருக்கும் பில் சீட். இந்த மூன்றும் தான் பிரியாவின் வாழ்க்கை முடிவுகளை தீர்மானித்தன. பிரியா ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவள் நேராக கிளம்பினாள். ரமேஷ் அவளை தடுக்க முயன்றான். பிரியா, ஒரு நிமிஷம் பிளீஸ், நான் உன்கிட்ட பேசணும் என்று கெஞ்சினான். பிரியா அவரை திரும்பி பார்க்கவே இல்லை. பேச ஒன்றும் இல்லை ரமேஷ், எல்லாம் முடிந்துவிட்டது, நான் கிளம்புகிறேன் என்று சொல்லிவிட்டு வீட்டின் பிரதான கதவை திறந்து வெளியேறினாள். பிரியா அந்த வீட்டை விட்டு வெளியேறும்போது அவள் கண்ணீருடன் இருந்தாள். ஆனால் அவள் முகத்தில் ஒரு தெளிவு இருந்தது. தான் ஏமாற்றப்பட்டாலும் அந்த ஏமாற்றத்தை எதிர்கொண்டு நிற்கக்கூடிய துணிச்சலை அவள் பெற்றிருந்தாள். நண்பர்களே, உறவுகளில் சந்தேகம் என்பது ஒரு விஷம். ஆனால் அந்த சந்தேகம் துரத்திய ஒரு பொய்யை உண்மையாக்கும் போது உறவின் நூலிழை அறுந்து போகிறது. ஒரு கணவர் கொடுத்த முதல் பொய்தான் அவரது துரோகத்தை ஒரு மனைவி ஆட்டோவில் பின்தொடர்ந்து கண்டுபிடிக்க காரணமாக இருந்தது. இது உறவின் நேர்மையின் அவசியம் குறித்து நமக்கு சொல்லும் ஒரு நிஜத்தின் கதை. நண்பர்களே, இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்து ஒரு நல்ல கதையில் சந்திக்கலாம். நன்றி.